ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 3 திரைப்படங்கள் தமிழில் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதுல வந்து நடிகர் சூரி அவர்கள் நடித்த மாமன் அப்படிங்கிற திரைப்படமும் ஒன்று. மாமன் திரைப்படத்தை பற்றி நம்ம ஏற்கனவே நம்முடைய சேனல்ல வந்து அதுக்கு ரிவ்யூ சொல்லியிருந்தோம். பரவலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான ரிவ்யூ தான் பத்திரிகைகள் நம்மளை மாதிரி சேனல்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. புகழ்ந்தும் பேசியிருக்கிறாங்க, இது ஒரு மொக்க ஃபிலிம் அப்படிங்கிறதையும் பேசியிருக்கிறாங்க, சீரியல் மாதிரி இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இப்படி பல்வேறுபட்ட ஒரு கணிப்புகளும் திரைப்பார்வையும் வந்தது. ஆனால் ரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேட்டரில் வந்து மக்கள் கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. பெரும்பாலும் வெளியில வரக்கூடிய கூட்டம் பார்த்தீங்கன்னா கண் கலங்கி அப்படியே வருது. ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்காலங்களில் 80-90களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சென்டிமெண்ட், ஃபேமிலி சென்டிமெண்ட் ரீதியாக எடுக்கக்கூடிய பட ஸ்டைலில் வந்து இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. அந்த சென்டிமெண்ட் தான் வந்து மக்களை வந்து அப்படியே இணைச்சிருக்கு. இந்த படத்தோட ஒன்றிக்க வச்சது அந்த விஷயமாகத்தான் நம்ம இதை பார்க்குறோம். படத்தில் குறைகள் இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்லலை, நிறைய குறைகள் இருக்கு. முன்பாதியை விட பின்பாதியில வந்து நிறைய குறைகள் இருக்கு. ஆனா வந்து இந்த சினிமா முடிஞ்சு தேட்டரை விட்டு மக்கள்லாம் வெளியே வந்த பிறகு அந்த தேட்டர் பணியாளர்கள் வந்து அங்கே க்ளீன் பண்றது நிற்பாங்கல்ல, அவங்க எல்லாம் மாப்பு எடுத்துட்டு போய் தேட்டரை வந்து நல்லா க்ளீன் பண்றதாக வந்து தகவல்கள் வந்துட்டு இருக்கு. என்னன்னா மக்கள் எல்லாம் கண்ணீர் வடிச்சு வந்து தேட்டர் வந்து கண்ணீர்ல மிதக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது நம்ம சும்மா வேடிக்கையா சொன்னா கூட அதுதான் உண்மை. என்னன்னா வெளியில வரும்போதே கைக்குட்டையை கையில இருக்கக்கூடிய கர்ச்சிப்பை பிழிஞ்சு கண்ணீரை வந்து வெளியேற்றிட்டு தான் நிறைய பேர் வாராங்க. அந்த அளவுக்கு ஒரு சென்டிமெண்ட் டச்சா வந்து மக்களை வந்து இது இணைச்சிருக்கு. ரொம்ப காலத்துக்கு பிறகு இப்படி ஒரு திரைப்படம் வந்திருக்கு அப்படிங்கிறத பலரும் பேசிட்டு இருக்கிறாங்க. இதனுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நாள் கலெக்ஷன் வந்து சர்வதேச அளவில் ஒட்டுமொத்தமாக 1.75 கோடி, கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி அளவுக்கு கலெக்ஷன் ஆயிருக்கு. நமக்கு இன்னைக்கு வரக்கூடிய தகவல்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல விமர்சனமும் நல்ல கூட்டமும், குறிப்பாக வந்து பெண்களுடைய கூட்டம், குடும்பத்தோட போய் தேட்டரில் பார்க்குறவங்களுடைய கூட்டம் அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. வரக்கூடிய நாட்கள்லையும் இது வந்து ஒரு அடுத்த கியரை போட்டு இந்த படம் வந்து இன்னும் உச்சத்துக்கு போகும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. மகிழ்ச்சி இந்த திரைப்படத்தை பொறுத்தளவில். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்ல வர்றது, நேற்று இப்படி சக்சஸ்ஃபுல்லாக இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது நடிகர் சூரி அவர்களுடைய ரசிகர்கள் 6-7 பேர் மதுரை திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகன் சந்நிதியில போய் வந்து சோறு சாப்பிட்ருக்காங்க. அடடே, சோறு தானே சாப்பிட்ருக்காங்க, இது என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் சோறு இல்லை, மண் சோறு சாப்பிட்ருக்காங்க. மண் சோறு எப்படி சாப்பிட்றாங்க? சோறை மண்ணில் குழச்சி சாப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. அந்த இருந்த தரையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி சுத்தபத்தமாக க்ளீன் பண்ணி தான் சோறு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல, சரி எதுக்காக இப்படி சோறு சாப்பிட்டீங்கன்னு பார்த்தா எங்களுடைய அண்ணன் சூரி அவர்களுடைய திரைப்படம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும், இந்த படத்தினால அவருக்கு மிகப்பெரிய ஒரு பேர் வரணும், புகழ் வரணும், தியேட்டர்கள் வந்து கூட்டம் நிரம்பி வழியணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி அந்த தம்பிகள் ரசிகர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. இதை கேள்விப்பட்டு நம்ம நடிகர் சூரி அவர்கள் கொந்தளிச்சு போயிட்டாங்க. என்னடா இந்த மண்சோறு சாப்பிட்டதுனால இதுக்கு முன்னால திரைப்படங்கள் ஏதாவது ஓடி இருக்கா, தமிழ்ல அப்படி ஏதாவது முன் உதாரணங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தா அப்படி எதுவும் முன் உதாரணங்கள் இருக்கிற மாதிரி தெரியல. ஹாலிவுட்ல இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காங்களா? ஹாலிவுட்ல சோறு சாப்பிட மாட்டாங்க, பிரெட்டை ஏதாவது மண்ணில் குழச்சி சாப்பிட்ருக்காங்களா? இப்படி ஏதாவது முன் உதாரணங்கள் இருக்கா? நம்ம ஜுராசிக் பார்க் இந்த மாதிரியான திரைப்படங்களுக்கெல்லாம் ஹாலிவுட் ரசிகர்கள் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுருக்காங்களான்னு தேடி பார்த்தாங்கன்னா அந்த மாதிரியும் தகவல்கள் எதுவும் இல்லை. தமிழில் இல்லைன்னா வேற்று மொழிகளில் இந்தியாவில் இப்படி ஏதாவது நடந்திருக்கான்னு பார்த்தா திரைப்பட ஆய்வாளர்கள்ட்ட தான் திருப்பி நம்ம கேட்டு அதை தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அவசியம் இப்போதைக்கு உருவாகிருக்கு. நம்ம ஆட்கள் வந்து நடிகர்களுக்கு கோயில் கட்டுவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆந்திராவெல்லாம் என்டி ராமராவ் அவர்களை வந்து கடவுளாகவே பார்த்தாங்க. போகிற இடத்துல எல்லாம் அவரை வணங்குறது அந்த மாதிரி எல்லாம் செஞ்சாங்க. நம்மளுக்கும் நம்ம மக்களும் அதுக்கு குறைவில்லாமல் நிறைய சம்பவங்கள் வந்து தமிழ்நாட்டில் செஞ்சுருக்காங்க. சொல்லப்போனால் இட்லியை வச்சு அதுக்கு ஒரு நடிகையினுடைய பேரை வச்சு அதுக்கு ஒரு ட்ரேட்மார்க் எல்லாம் பண்ணி அதை சர்வதேச அளவில் விற்பனை பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். காவடி தூக்கியிருக்கோம், பாலபிஷேகம் எல்லாம் நடிகர்களுக்கு எல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் இது கொஞ்சம் புதுசாக இருக்குது. இதை தான் கேள்விப்பட்டு நடிகர் சூரி அவர்கள் வந்து ரொம்ப வேதனை அடைஞ்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படி பண்ணுறவங்க என்னுடைய தம்பிகளாகவோ என்னுடைய ரசிகர்களாகவோ இருக்க முடியாது, இது ரொம்ப வேதனை தருது, இப்படி செய்யாதீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அவரையும் இதை தான் சொல்றாரு, மண்சோறு சாப்பிட்றதுனால இந்த சினிமா ஓடாதுப்பா தம்பிகளா, நல்ல கதையா இருந்தால் சினிமா ஓடும், அதை நல்ல விதத்தில் எடுத்து நல்ல விதமாக டைரக்ட் பண்ணி சிறப்பாக வந்திருந்தால் நிச்சயமாக நல்ல திரைப்படங்கள் ஓடும். மண்சோறு சாப்பிட்டதுனால எந்த திரைப்படமும் ஓடாது, அதுக்கு எந்த முன்னுதாரணமும் இல்லை. தயவு செஞ்சு இந்த மாதிரியான வேலைகளை வந்து நீங்கள் செய்யாதீங்க. திரைப்படங்கிறது ஒரு பொழுதுபோக்கு, அதை பாருங்க. உங்களுக்கான ஒரு குடும்பம் இருக்குது, உங்களுக்கான மக்க குட்டியெல்லாம் இருக்குது, அதையெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷமா இருங்க. இதையே பிடிச்சிட்டு இருக்காதீங்க தயவு செஞ்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இப்படி செலவு பண்ணக்கூடிய பணத்துக்கு ஏதாவது ஏழைகளுக்கு சோறு வாங்கி கொடுங்க, மண் சோறு இல்லை நல்ல சோறு வாங்கி கொடுங்க, தண்ணி வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி செஞ்சால் கூட எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். என்ன வந்து இம்ப்ரெஸ் பண்ணணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்யாதீங்க அப்படிங்கிறத நடிகர் சூரி அவர்கள் மிக வருத்தப்பட சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரியான விஷயத்தை ஏற்கனவே நடிகர் அஜித் அவர்களும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். உண்மையிலேயே வந்து இந்த கலாச்சாரம் வந்து ரொம்ப மோசமான கலாச்சாரம் அப்படிங்கிறது தான் நடிகர் சூரி அவர்கள் வந்து சொல்றாங்க. ஒரு முற்போக்கு சமூகம் இப்படி செய்கிறது வந்து மிக மிக பிற்போக்குத்தனமான விஷயம். நடிகர்களை வந்து வெறும் நடிகர்களாக மட்டும் பாருங்க, அவங்கள வந்து வேற விதத்துல நீங்க கொண்டாடாதீங்க, உங்களுடைய தலைவர்களாக நீங்க ஏற்றுக்கொள்ளாதீங்க அப்படிங்கிறது தான் அவருடைய இந்த வார்த்தையினுடைய சாராம்சமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. நிச்சயமாக அப்படித்தான். ஆக வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகர் அவர் வந்து தொடர்ந்து தன்னுடைய திரைத்துறை பயணங்கள்ல வந்து முத்திரை பதிச்சுட்டே வந்துட்டு இருக்கிறாரு. இந்த மாமன் திரைப்படமும் அவருடைய நடிப்புக்கு நிச்சயமாக சிறந்த ஒரு முத்திரை படமாகத்தான் இருக்கு. சிறப்பான ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த திரைப்படத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த திரைப்படம் வந்து அவருடைய கதை, அதனால தான் என்னமோ மிகவும் எமோஷனலாக இந்த படத்துல வந்து ஒன்றிச்சு அழகா வந்து நடிச்சிருக்கிறாரு. அதுவும் ரசிகர்களை மிகவும் ரசிக்க வச்சிருக்கு. உலக அளவில் இந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. தொடர்ந்து அவர் இதை மாதிரி நல்ல திரைப்படங்கள் பண்ணட்டும். தொடர்ந்து இந்த திரைப்படம் என்னென்ன விஷயங்களை செய்து அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வராஜ்.